முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டம். வானமெங்கும் பரிதியின் சோதி, மலைகள் மீதும் பரிதியின் சோதி என மகாகவி பாரதியின் பாடலில் தரணியெங்கும் ததும்பியுள்ள தனது ஒளியால் சூரியகத்தினை வாழ்விக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது போல விவசாயத்திலும் சூரிய ஆற்றல் புதிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. உழவர்களுக்கு பாசனத்திற்கான ஆற்றலினை வழங்குவதன் மூலம் அவர்களின் வருமானத்தை அதிகரித்திடவும், விவசாயத்தை மரபுசார் ஆற்றல் உபயோகத்தை குறைத்திடவும், நீடித்த நிலையான புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை கொண்டு வேளாண்மையில் நீர்ப்பாசனம் செய்யும் நோக்கில் மின்சாரம் இணைப்பு இல்லாத உழவர்களுக்கு தனித்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்பு செட்டுகள் மானியத்தில் அமைத்து தரப்படும். இத்திட்டத்தில் 2025-26ஆம் ஆண்டில் 1000 உழவர்கள் பயனடையும் வகையில் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் சிறு குறு ஆதி திராவிட பழங்குடியினர் உழவர்களுக்கு 70% மானியத்திலும் இதர உழவர்களுக்கு 60% மானியத்திலும் ரூபாய் 24 கோடி செலவில் அமைத்து தரப்படும்.